இருக்கின்றது. இந்த ஆற்றை எப்படியடா கடந்து செல்ல போறோம் தம்பிமார்களே?
அண்ணா, எதற்காக அஞ்சுகின்றீர்கள் அண்ணா? இந்த மரளியாறாகப்பட்டது இருகர பெருகி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த கரையை விட்டு அக்கறை எப்படி செல்வதென்று தாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்களே.
உண்மை
வேண்டாம் அண்ணா, அனைவருமே வாருங்கள். என்னுடைய இருகரத்தால் உங்கள் அனைவரையும் அக்கறை சேர்க்கின்றேன் அண்ணா. புறப்படுங்கள், போகலாம்.
ஆகட்டும் தம்பி.
ஆகட்டும். மாயவா, மதுசூதனா, உன்னையே தஞ்சமென்று வைகுந்தம் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மரிலியாரை கடப்பதற்கு நீதான் அருள வேண்டும் கண்ணா, நீதான் அருள வேண்டும் அண்ணா. புறப்படுங்கள், போகலாம். அண்ணா புறப்படுங்கள், என்னுடைய கரத்தை பிடிங்கள், நானோ அக்கறை சேர்க்கின்றேன் அண்ணா. தாக்கு கங்கை, தாக்கு கங்கை கடப்பதற்கு கடப்பதற்கு
பார்க்கு கங்கை பார்க்க கங்கை கடப்பதற்கு கடப்பதற்கு
தாக்கு கங்கை, தாக்கு கங்கை கடப்பதற்கு கடப்பதற்கு
நாக்கு கங்கை பார்க்கு கங்கை கடப்பதற்கு கடப்பதற்கு
அண்ணா தருமறையோ தர்மரையும் பேடி என்ன பேடி என்ன
தருமறையோ தருமறையும் பேடி எல்லோ பேடி எல்லோ
தருமறையோ தர்மரையும் பேடி என்ன பேடி என்ன
தருமறையோ தருமறையும் பேடி எல்லோ பேடி எல்லோ
தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம் கரத்தில் வைத்து கரத்தில் வைத்த
தூக்கி எல்லோ தூக்கி எல்லோ கரத்தில் வைத்து கரத்தில் வைத்து
தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம் கரத்தில் வைத்தேன் கரத்தில் வைத்த
தூக்கி எல்லோ தூக்கி எல்லோ கரத்தில் வைத்து கரத்தில் வைத்து
துருபதையை துருபதையை எடுத்து வைத்தேன் எடுத்து வைத்த
பிரமதையை பிரமதையை தான் சுமந்து தான் சுமந்து
மற்ற உள்ள மற்ற உள்ள தம்பி மாறே தம்பி மாறே
மற்றுமுள்ள மற்றுமுள்ள தம்பி மாற தம்பி மாற
மறுகரத்தா மறுகரத்தால் ஏந்தி கொண்டு ஏந்தி கொண்டு
மறுகரத்தால் மறுகரத்தால் ஏந்தி கொண்டு ஏந்தி கொண்டு
மரளியாரு மரளியாரு பெண்ணுருவா பெண்ணுருவா
மரளையாறு மரளையாறு தான் கடந்து தான் கடந்து
மரளியாரு மரளியாரு பெண்ணுருவா பெண்ணுருவா
மரளையாறு மரளையாறு தான் கடந்து தான் கடந்து
அந்த கண்டு கங்களுட்டா கங்களுட்டா
விமரத்தை விமரத்தை தான் கடந்தான் தான் கடந்தான்
அந்த கண்டு வரத கங்களுட்டா கங்களுட்டா.
விமரத்தை விமரத்தை தான் கடந்தான் தான் கடந்தான்.
அண்ணா, இந்த மரளியாரை கடந்து வரும் பொழுது என்னுடைய பாதம் பட்ட உடனே நீராக ஓடிக்கொண்டிருந்த ஒரு பெண்ணாக பெண்ணானவள் அழகான பெண்ணாக மாறிவிட்டாரே. யார் என்று தெரியவில்லை. எதற்காக நீராக ஓடிக்கொண்டிருந்தால் இப்பொழுது பெண்ணாக மாறிவிட்டார் என்று தெரியவில்லையே அண்ணா.
தம்பி, இந்த மரளி ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது ஒரு பெண்ணாக பிறந்து பெண்ணாக வளர்ந்த ஒரு கணவனுக்கு அடிமைப்பட்டு கட்டண கணவனுக்கு விட்டுவிட்டு அடுத்தவருக்கு அடுத்தவரோடு உல்லாசமாக இருந்த காரணத்தால் அன்னவர் விட்ட சாபமாகப்பட்டது ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது.
அண்ணா அப்படியா?
இப்பொழுது நம்மளுடைய பாதம் பட்டவுடனே அழகான பெண்ணாக மாறிவிட்டாய். இனிமேலாவது கட்டண கணவரோடு நன்றாக துரோகம் செய்யாமல் வாழ்ந்து கொள்ளட்டும்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் அண்ணா, போகலாம்.
வாருங்கள் போகலாம் தம்பிமார்கள். ஆகட்டும். நல்லா ஆண்டர்பாணி பாதமாத திரு பாதமாத தேடி அப்புறமோ போகையிலே போகையிலே
அண்டர்வாடி பாடுமாறு அங்கே பாடுமாறு நாமோ அப்புறமா போகையிலே நாமோ போகையிலே
ஒட்டவாடோ போகையிலே ஐயோ போகையிலே ஓரி துள்ளி நிமித்தோ சொல்கிறாரே இங்கு சொல்கிறாரே.
தொட்டவானோ போகையிலே.
தட்டு புட்டு தட்டு புட்டு துட்டு புட்டு துட்டு புட்டு துட்டு புட்டுன்னு ஆள் வந்தாலும் தெரியாத மாதிரி அடிக்கிறீங்க.
ஏய்,
ஒரே ஆட்டு
யாரு அடிக்கிற?
வனத்துல வந்தாலும் அமைதியா இருக்கனே, அமைதியா இருக்க.
அமைதியாவா? நாங்க எந்திரிச்சு போயிருவோம். ஆமா.
அதனால ஒண்ணும் கோளாறு இல்ல, வந்துரு.
டேய், யாரா நீ? இந்த வனத்துல என்னமோ ஆயிங்கிற ஊயிங்கிற என்ன காரணம்?
யாரு டாவா? யாரு டாவா?
ஆ,
என் வனத்துல வந்து நீ என்னையவே மிரட்டுறியா? நீ
உன் வனம் என்ன? எந்த வனம்?
எந்த வனமா?
ஆ, அதான் எந்த வனம்னு கேட்ட.
இந்த வனமே என் வனம் தான், நந்தவனம்.
சரி, நந்தவனத்துல என்ன பூ பறிக்கிறியா?
ஏ பூ பறிக்கிற என்னைய பார்த்தா பூ பறிக்கிற மாதிரியா தெரியுது?
ஆ, என்னமோ பொடினா தெரியற, அந்த வேலை செய்யறியன்னு பார்த்தேன்.
இல்ல தம்பி, இந்த வனத்துக்கு சொந்தக்காரன் நான் தான்.
சரி, ரைட்டு.
யாரு வந்தாலும் போனாலும் நம்மளுக்கு சுங்க வரி கட்டிட்டு தான் போகணும்.
ஐயா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? இந்த வனத்தில் உனக்கு சுங்கவரி.
பின்ன சும்மாவா?
நாங்களும் மாயவனுடைய பாதங்களை காண்பதற்காக வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம். நீ கேட்பதெல்லாம் எங்களிடத்தில் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
சரி, ஒண்ணுமே இல்லையா? நானும் இவ்வளவு நேரம் மூச்சு எழும்பு பிடிக்க ஓட்டோட்டமா ஓடி வந்த சத்தத்தை கேட்டு ஏதாவது இருக்குமான்னு பக்கத்துல வந்து பார்த்தா தான் தெரியுது ஒண்ணும் இல்லைன்னு நீங்க சொல்லிதான் தெரியுது.
எதற்கு? சரி. இல்ல
ஆளுகளை பார்த்தா போட்ஸா இருக்கிறீங்க, ஒண்ணுமே இல்லைன்றீங்களா?
நீ தான் பெரிய ஆள் மாதிரி தெரியுது.
யாரு நானா?
நீ
நம்மள்ட்ட எல்லாமே இருக்கிற நம்மள்ட்ட பெருசா தானே இருக்க.
பின்னதுக்கு எங்கிட்ட பொண்ணு பொருள் கேக்குற?
ஏன் நம்ம
அது உன்னால தூக்க முடியாம தூக்கிட்டு இருக்க பாவம் கீழே வை.
ஏன் சொல்ற வந்த விதி அப்படி நம்மளுக்கு.
டேய் பொடியனே, பலி விட்டு விடு, நாங்கள் வைகுந்தம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
ஏய் தம்பி,
இல்லை என்றால் உனக்கு வேற மாதிரி பரிசுகள் வழங்கப்படும்.
பரிசு நம்மள வாங்காத பரிசா?
சரி
உங்களோட என்னைக்கு சேர்ந்தனா அன்னையில இருந்து பரிசுதான்.
சரி, பின்னதுக்கு
என்னைக்கு நம்மளுக்கு பரிசு போடுறீங்களோ அது தெரியல.
பின்னது கொள்ளையடிக்கிற? ம்
எப்படியோ தெரியல. உங்களோட என்னைக்கு சேர்ந்தனா அன்னைக்கு அப்படி ஆகி போச்சு.
சரி, மினுக்கம் பூதி ஆகுது, நடத்து.
உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாத ஆளுகளுக்கு நான் ஒத்த ஆளு தான் அந்த வனத்துல இருக்கிறேன்.
சரி, என்ன செய்ய போற?
நான் ஒத்த ஆளு, நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க.
என்ன செய்ய போற? என்ன செய்ய போற?
இந்த பொம்பளை மட்டும் நம்ம பக்கம் விட்டுட்டு போயிருங்க.
டேய்
அதுக்கு மட்டும் ஒரு ஆள்.
டேய் மணியனே, இந்த பெண்ணை தொடுவதற்கு என்னோடு போர் செய்ய வேண்டும்.
என்னது ஐயே சண்டை?
வெற்றி பெற்றால் நீ தொடலாம், இல்லாதப்பட்டால் வனத்தில் நீ இறந்து விடுவாய்.
ஆ ஏ நம்ம ஆளுங்க பொம்பளை நமக்கு தாண்டா.
உனக்கா நம்மளுக்கா?
உங்களுக்கு வேண்டாமா?
எங்களுக்கெல்லாம் வேணாம்ப்பா, இருக்கிறதாவே எங்களால பார்க்க முடியல.
தொலைச்சா காலையில ஏதாவது
தம்பி வீமா, அண்டவனை விட்டுவிடு தம்பி. தம்பி வேண்டாம் பாப்பா, நாமளும் உயிரோடு வைகுந்த போகின்றோம்.
உண்மைதான்
ஒரு உயிர் பலியை ஏற்றிவிட்டு போகக்கூடாது தம்பி.
அண்ணா, அண்ணனை கொன்றால் பாவம் நேர்ந்து விடும், வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான், உண்மைதான்,
வைகுந்தம் செல்லும் பொழுது அண்ணனை கொன்று விட்டால் பாவம் என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான் தம்பி.
விட்டு விட்டேன் அண்ணா, புறப்படுங்கள், வைகுந்தம் செல்வோம்.
ஆகட்டும், வாருங்கள் போகலாம். நல்ல தொட்டவனோ போகையிலே போகையிலே ஒரு தொன்னி நிமித்தம் சொல்கிறாரே, ஐயோ சொல்கிறாருமா.
தொட்டவானோ போகாயிலே இங்கே போகாயிலே இப்போ புள்ளி நிமிஷம் சொல்கிறாரே தம்பி சொல்கிறாரே.
தம்பி மகளே, இந்த தொட்ட படம் அந்த பிள்ளை வந்தவுடனே ஒரு துண்ணியமான சயனம் என்று சொல்கின்றதப்பா.
அண்ணா என்ன தெரிவிக்கின்றாய் அண்ணா?
இந்த சயனத்தை பார்க்க பொழுது நமது ஆறு பேர்த்திலும் யாராவது ஒருவருடைய உயிர் பிரிந்து விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கின்றது தம்பி.
பார்க்கும் பொழுது அண்ணா, நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் கிருபையால் அனைவருக்குமே ஒன்றுமே நேராது. புறப்படுங்கள் அண்ணா, வைகுந்தம் செல்வோம்.
ஆகட்டும் தம்பி, வாருங்கள் போகலாம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள், போகலாம்.
நல்ல தொட்டவனோ தள்ளை விட்டு எகிறாரே பச்சாவார்கள்.
தொட்டவான தலை விட்டு எகினாரே அடுத்தானோ.
வாடமாய் வாழந்தாரே, வாரோ வாடா தம்பி மாறே.
வானமாய் வானங்காலந்தி வாரோ வாடா தம்பி மாறே.
சரி.